Hi friends, welcome back to my channel. எல்லா இல்லத்தரசிகளுக்கும் மெயின் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனை வந்து சுத்தமாகவும் நல்லா சூப்பராகவும் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சில க்ளீனிங் டிப்ஸும் கூடவே ஒரு சில கிச்சன் டிப்ஸும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து என்னோடய வீடியோ பிடிச்சது இருக்கும் லைக் கொடுத்து மறக்காம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, ஒரு க்ளீனிங் டிப்ஸ் பார்த்துடலாம் நம்ம. ஃபஸ்ட்டு இந்த க்ளீனிங் லிக்விடு செய்கிறதுக்காக நம்மளுக்கு ஒரு சில பொருட்கள் தேவை. அதில் மெயின் பார்த்திங்கன்னா இந்த 5 ருபீஸ் நம்ம கடைகளில் வந்து பாத்திரம் கழுகுறதுக்கு விம் சோப் விற்கும்ல, 5 ரூபாய் சோப்பு இருந்தால் வாங்கிக்கோங்க. இந்த ஒரு சோப்பே பார்த்திங்கன்னா 6 மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அதை வந்து இந்த மாதிரி ஒரு கிரேட்டரில் வச்சு நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு, அதாவது பாருங்கள், இப்போ சோப்பில் ஒரு பகுதியில் கொஞ்சமாக தான் துருவி இருக்கேன். பேலன்ஸில் சோப்பு அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுவே வந்து ஒரு 4 நாள் வரைக்கும் இந்த லிக்விடை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாதி லெமன் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து லெமன் தோலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணுற லெமனை வந்து லெமன் சாறு எடுத்ததுக்கப்புறம் வந்து லெமன் தோலை வந்து ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு கம்ப்ளீட்டாக நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம துருவி வச்சுருக்கோம்ல அந்த சோப்பு, அதையுமே இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் 4 நாள்னு சொன்னது வந்து வெறும் கிச்சனுக்கு மட்டும் இல்லை, நம்ம வாஷ்ரூமுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் பார்த்திங்கன்னா நம்ம ஓவன், ஓடிஜி, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே வந்து துடைக்கிறதுக்கு கூட இந்த லிக்விடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலில் ஒரு 1/4 லிட்டர் வாட்டர் பாட்டில் தான் இருக்கும். அதில் வந்து நான் ஃபுல்லாக நிரப்பினதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு நான் இதை வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து வெறும் விம் சோப்பும் அதுக்கப்புறம் வந்து லெமனோட சாறு மட்டும்தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பாத்திரம் கழுவுவோம்ல, ஸோ அந்த இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் தான் ஊற்றி நான் அந்த பாத்திரத்தை விளக்குறேன். எந்த அளவுக்கு பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக நுரை கிடைக்கிது. இதுவாக நீங்கள் லிக்விட் வாங்கினாலும் சரி, தனியாக நீங்கள் சோப்பு வாங்கி டைரெக்டாக வந்து க்ளீன் பண்ணாலுமே அந்த சோப்பு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிட்டு சீக்கிரமாக வந்து அந்த சோப்பு வந்து கரைஞ்சிரும். ஸோ நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி லிக்விட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அழகாக எடுத்து நம்ம கழுகுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் பக்கத்துலேயே வந்து ஒரு சில ரேக்லாம் வச்சுருப்போம். ஸோ வந்து மாடலர் கிச்சன் இல்லாதவங்களாம் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பாக்ஸில் தான் நம்ம அந்த ஆயில் டிஸ்பென்சர்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுவுமே வந்து நம்ம கிச்சன் பக்கத்துலேயே வைக்கிறதுனால ஒரு மாதிரி ஆயில் கரையாக இருக்கும். ஸோ அது க்ளீன் பண்ணுறதுக்குமே அழகாக வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம விம் லிக்விடு 10 ரூபா கொடுத்து வாங்கினாலும் அது ஒரு 3 to 4 டேஸ்க்கு தான் வரும். ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு 5 ருபீஸ் சோப்பு கொடுத்து நீங்கள் வாங்கி இந்த மாதிரி லிக்விடு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அழகாக எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இப்போ பாத்திரம் விளக்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் பக்கத்தில் இருக்க அந்த ரேக்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக பாருங்கள், அந்த சிங்க்குமே இந்த மாதிரி உப்பு கரை, அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி வலுவலுப்பாக இருக்கும் அந்த உப்பு தண்ணி வர டேப் எல்லாமே. ஸோ அதுவுமே வந்து அழகாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கும் பாருங்கள், சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு சிங்க்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மீதமான தண்ணி பார்த்திங்களா, நான் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தான் எடுத்தேன். அதிலே வந்து பாத்திரம் கலக்கிட்டேன். ஸோ சூப்பராக 3 வித க்ளீனிங்க்கு நம்ம யூஸ் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள் நம்மளோட கேஸ் அடுப்பு. இந்த கேஸ் அடுப்பு எப்போவுமே நீங்கள் எந்த லிக்விட் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து ஒரு துணியோ இல்லை டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் மெயின் நீங்கள் செய்ய வேண்டியது அந்த பர்னர். அந்த பர்னரை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடணும். எப்பவுமே ஓப்பனில் வச்சுட்டு எந்த ஒரு லிக்விடுமே நம்ம போடக்கூடாது. ஸோ பாருங்கள், மேலே வந்து அந்த ஸ்ப்ரே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து லைட்டான ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்க்ராட்ச் விட்டு எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ஈரமான துணியை, இது வந்து ரீயூசபிள் டவல் தான், நான் வந்து டிஷ்யூ தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நல்லா ஈரம் பண்ணிவிட்டு தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். இப்போ அடுத்து பாருங்கள், நம்மளோட வாஷ்ரூம் ஹேண்ட் டேப் ஆகட்டும், இல்லை வெளியே நம்ம கிச்சன் பக்கத்தில் வச்சுருக்க டேப் ஆகட்டும், ஸோ அதெல்லாமே வந்து ஒரு மாதிரி கரக்கரையாக படிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த வாட்டர் பாட்டிலில் நான் ஊற்றிருக்கேன்ல, ஸோ அதில் வந்து கொஞ்சமாக வந்து மேல் பகுதியில் வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு குத்துனீங்கன்னா, குட்டி குட்டியாக குத்துனீங்கன்னா அழகாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி வரும் நம்மளுக்கு இந்த தண்ணி. இதில் தான் பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங் சோடா சேர்த்தோம். நம்ம பாத்திரம் விளக்கும் போது அந்த லிக்விடில் பேக்கிங் சோடா சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதில் வந்து பேக்கிங் சோடா சேர்த்தேன் அப்படின்னா இது எப்பொழுதுமே வந்து இந்த டேப் இது இந்த இடம்லாம் வந்து ஒரு மாதிரி கரக்கரையாக ரொம்ப படிஞ்சிருக்கும். ஸோ அந்த கரையெல்லாம் நீக்கிறதுக்காக தான். அதே போல் இந்த மாதிரி டேப்லாம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட டூத் ப்ரஷ், வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாத டூத் ப்ரஷ் இந்த மாதிரி ஓரப்பகுதியெல்லாம் வந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா கரையெல்லாமே போயிடும். இப்போ பாருங்கள், அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா கரை போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த டேப்லாம் வந்து இந்த மாதிரி தேங்காய் நார் வச்சு மேலே வந்து அந்த லிக்விடு போட்டு நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா இதுவுமே நல்லா பளபளன்னு ஆயிரும். அவ்வளோதான், சூப்பராக பாருங்கள், நம்மளோட டேப் நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. ஓவரால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் ஆகட்டும் வாங்கிட்டு வந்ததுமே இந்த ஒரு பொருளை மட்டும் போட்டு நீங்கள் இந்த எண்ணெயை ஸ்டோர் பண்ணி வைங்க. ஏன்னா வந்து நம்ம ரொம்ப அதிகமாக எண்ணெய் வாங்கிட்டாலும் கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த எண்ணெயிலேருந்து வந்து ஒரு போது சிகிறு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்ததுமே அதில் வந்து ஒரு 4 மிளகு போல் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கடைசி வரைக்குமே. எப்பவுமே வந்து நம்ம வீட்டில் அரிசி பருப்பு போல் எண்ணெயுமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். ஸோ அந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது இந்த மாதிரி மிளகு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா இல்லை கடைசி வரைக்குமே வந்து வாங்கிட்டு அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ மெயின் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பாட்டிலில் வந்து மேலே வந்து காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்கணும் இந்த மாதிரி. டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்மளில் பல பேர் பார்த்தீங்கன்னா பண்ணுற தப்பு, நானுமே வந்து இந்த தப்பு தான் கொஞ்ச நாள் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னா நம்ம சர்க்கரை போடக்கூடிய இந்த பாக்ஸில் வந்து இந்த மாதிரி சில்வர் ஸ்பூனும் எதுவுமே போட்டுறக்கூடாது. ஈவன் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஸ்பூனுமே போடக்கூடாது. இந்த மாதிரி ஹுட்டிலான ஸ்பூனோ அப்படி இல்லைன்னா தேங்காய் சிரட்டை இருக்கும்ல, ஸோ அது கூட நீங்கள் மேலே வந்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது போடுறதுனால 2 அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா ஒன்று வந்து சர்க்கரை வந்து அந்த ஸ்பூனில் நம்ம போடக்கூடிய ஸ்பூனில் ஒட்டவே ஒட்டாது. அதே போல் இதில் வந்து அந்த ஹுட்டிலான ஸ்பூன் நம்ம போடுறதுனால அந்த சர்க்கரை இருக்கக்கூடிய ஈரப்பதம் வந்து இந்த ஹுட்டிலான ஸ்பூன் வந்து இழுத்துக்கும். அதே போல் நம்ம சர்க்கரை பார்த்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து ஒரு சில டைமில் வந்து இந்த மாதிரி லெக்கின்ஸ்லாம் போடுறோம் அப்படின்னா டக்குன்னு வந்து போடவே வராது. ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அப்படியே பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் அதே சமயத்தில் நம்ம லெக்கின்ஸ் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்ச நாள் ஆனதுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த கால் பகுதி மட்டும் ரொம்ப நீளமாயிரும். ஸோ அதுக்கு பதில் நீங்கள் எப்பவுமே லெக்கின்ஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா ஈவன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜீனுக்குமே நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கவரை போட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே இந்த மாதிரி பேண்ட்டை போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மேலே போயிடும். இன்னொன்று அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கவர் போட்டு போடுறதுனால அந்த லெக்கின்ஸுமே வந்து கொஞ்ச நாள் அதுக்கப்புறமே வந்து ஒரு மாதிரி அந்த தளர ஆரம்பிக்காது, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த டிப்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 5 வந்து நம்ம வீட்டில் ஹுட்டிலான ஒரு சில பொருட்களாக வந்து நம்ம ரெகுலர் யூஸஸ்க்கு வச்சுருப்போம். ஸோ அப்படி யூஸ் பண்ணாமல் மேலே வச்சுருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணுங்கள். மெயின் பார்த்திங்கன்னா இந்த கட்டர், வெஜிடபிள் கட்டர், அதுக்கப்புறம் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஒரு சில ஹுட்டிலான ஸ்பூன்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸோ யூஸ் பண்ணாமல் மேலே வச்சாலும் இந்த மாதிரி கொஞ்சமாக சால்ட் உப்பு, அதுக்கப்புறம் வந்து லெமன் தோல், இது ரெண்டுத்தையுமே வந்து இந்த மாதிரி மேலே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் துணியோ டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக புதுசு போல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால ஃபங்கஸ் எதுவுமே ஃபார்ம் ஆகாது. பாருங்கள், நல்லா பல பண்ண பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6 வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி டீ எல்லாம் போட்டோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஒரே சமயத்தில் குடிக்க மாட்டாங்க டீயை. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு டைமில் குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கும்போது நம்ம டீ போட்டு வச்சோன்னா அப்பப்போ வந்து சூடு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எப்பவுமே நீங்கள் டீ போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சொம்பை எதுனா வந்து ஒரு பாத்திரத்தில் மூடக்கூடிய பாத்திரத்தில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டீயோ காஃபியோ இல்லைனா பாலோ கூடி நீங்கள் இந்த மாதிரி வடிகட்டிங்க. இதை வந்து குக்கருக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு ஸோ அதுக்கு மேலே மூடியை போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா டீ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆனாலும் நல்லா சூடாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு தான் வந்து இந்த டீயை வெளியே வச்சேன். கிளாஸில் ஆறிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ நான் குக்கருக்குள்ளே வச்ச டீயை நான் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ சூடாக இருக்குன்னு நீங்களே இப்போ வீடியோவில் பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து நம்ம கேஸையுமே சேவ் படுத்தலாம், நம்ம டைமையும் வந்து மிச்சப்படுத்தலாம். சூப்பராக இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7 ஃப்ரெண்ட், நம்ம ஒரு சில டைமில் வந்து தயிர் வந்து உர ஊற்றி வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி உர ஊற்றி வச்சு பாருங்கள். 2 மணி நேரத்தில் நம்மளுக்கு சூப்பராக தயிர் கிடைக்கும். இப்போ பாலுங்க, நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். ஸோ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக பச்சை மிளகாயோட காம்பை இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் வந்து இதை வந்து குக்கருக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்படி இல்லை நல்லா ஏர் டைட்டான பாக்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி குக்கரில் நீங்கள் வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்தில் சூப்பராக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தயிர் நல்லா புளிச்சு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நல்லா பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக நம்ம வச்சோம் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி 2 ஹவர்ஸ்க்குள்ளேயே சூப்பராக நம்மளுக்கு தயிர் கிடச்சிச்சு பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து எனக்கு வீடியோ போடுறதுக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.